அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வெள்ளை சோளத்தை வச்சு ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் ஒரு கப் பாருங்கள் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். அதே சைஸ் கப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். ரெண்டுமே வந்து ஒரே அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் சோளம் எடுத்திங்கன்னா ஒரு கப் வெள்ளை சோளத்துக்கு ஒரு கப் வந்து புழுங்கரிசி, அதான் ரேஷியோ. அதே கப்லேயே வந்து நான் அரை கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூணையும் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இந்த வெள்ளை சோளம் அரிசி ரெண்டுமே வந்து ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். உளுந்தை வந்து நம்ம அதோடு சேர்த்தே ஊற போடக்கூடாது. ஏன்னா உளுந்து ஒரு 2 மணி நேரம் ஊறினாலே போதும். அதனால் அரைக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்தை ஊற போட்டுக்கோங்க. அதே கப்லேயே வந்து அரை கப் உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கோம். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை கொட்டி மூடி வச்சிடலாம். 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், வெள்ளை சோளம் அரிசி எல்லாமே ஒரு 4 மணி நேரம் ஊறி ரெடியாக வந்திருக்கு. இங்கே நம்மளோட உளுத்தம்பருப்பு வெந்தயமும் 2 மணி நேரம் ஊறி ரெடியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுத்தம்பருப்பை தான் அரைச்சி எடுத்துக்க போகிறோம் மிக்சி ஜாரில். ஃபஸ்ட்டு ஊறின உளுத்தம்பருப்பு வெந்தயத்தை வந்து சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம அது ஊறின தண்ணியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா அதில் அவ்வளோ சத்து இருக்கும். அதனால் உளுத்தம்பருப்பு ஊறின தண்ணியை கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெள்ளை சோளம் அரிசி எல்லாத்தையும் அரைக்கலாம். பாருங்கள், உளுத்தம்பருப்பு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இங்கே வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் அரைச்சதை நம்ம ஆட் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணி விடாமல் தான் எல்லாத்தையும் அரைக்கணும். இந்த அளவுக்கு கெட்டியாக உளுத்தம்பருப்பு அரைச்சி பாத்திரத்தில் சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் நம்ம அடுத்து அரிசி அரைக்கலாம். பாருங்கள், நம்மளோட வெள்ளை சோளம் அரிசி அதை அரைக்க போகிறோம். ஒரே பேட்சாக மிக்சி ஜாரில் அரைக்க முடியல. அதனால் நான் இதை 2 பேட்சஸாக தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதே மாதிரி தான் அது ஊறின தண்ணியவே நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நான் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு பேட்சை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கணும் மாவை. இப்போ அதை வந்து ஆல்ரெடி நம்ம உளுந்து அரைச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கோம். அதோடையே இப்போ நம்ம அரைச்ச முதல் பேட்சையும் உள்ளே சேர்த்துடலாம். அதே மாதிரி நான் ரெண்டாவது பேட்சையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சிட்டேன். அந்த ரெண்டாவது பேட்சையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நான் மிக்சிங்கிறதுனால இந்த மாதிரி தனித்தனியாக பேட்சஸாக போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் பேட்சை ஒன்றாவே நீங்கள் போட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் அரிசியும் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்துருங்க.
பாருங்கள், இப்போ இதில் உப்பை போட்டு கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு கெட்டியாக தான் நம்ம வந்து அரைச்செடுக்கணும் மாவை. மாவு பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இந்த மாவை நம்ம மூடி வச்சிடலாம். 4 மணி நேரம் மாவு வந்து புளிக்கணும். மூடி வச்சுருங்க. ரொம்ப நேரம் மாவு புளிச்சு பொங்க வேண்டாம். 4 ஹவர்ஸ் புளிச்சாலே போதும். இப்போ கரெக்டாக 4 மணி நேரம் இருக்குது. பாருங்கள், பாத்திரத்தில் நம்ம முக்கால் பாத்திரம் தான் வச்சோம். எந்த அளவுக்கு பொங்கி மாவு ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா அடி ஒட்ட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் பொங்குனதுக்கப்புறமும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. திக்காக இருந்த மாதிரி இருந்தது மாவுனா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு சரியாக தான் இருக்குது. இப்போ இதில் நம்ம தாளித்து கொட்டுறதுக்கு பாருங்கள், கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு லேசாக சவந்து வரும்போதே இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். காரத்துக்கு நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. துருவுன இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் வதங்கி வரணும். வெங்காயமும் சேர்த்து போட்டிருக்கோம். பச்சை மிளகா, இஞ்சி, வெங்காயம் எல்லாமே ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் வதங்கட்டும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு கலந்துக்கலாம். இப்போ இதை வெங்காயத்துக்கு மட்டும் நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். மாவில் நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம். வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வதக்குனதை நான் மாவில் சேர்க்க போகிறேன். நான் எல்லா மாவுலேயும் சேர்க்கலை. இப்போ எங்களுக்கு வேணுங்கிற மாவு மட்டும் நான் கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மட்டும் நான் தாளிச்சதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன் ரெசிபி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழிப்பணியார கல் ரெடியாக இருக்குது. ஹீட் ஆனதுக்கப்புறம் அது எல்லாத்துலேயும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டும் ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெடி பண்ண மாவை பாருங்கள். குழி ஃபுல்லாக விடாமல் முக்கால் முக்கால் விட்டுக்கலாம். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கனாலே அழகாக ரெடியாகி வந்துடும். கொஞ்ச நேரத்திலே பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி போட்டாச்சு. அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு டிஃபன் ரெசிபி வெள்ளை சோள குழிப்பணியாரம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி. குழிப்பணியாரம் எல்லாமே ரெடியாக எடுத்து பாருங்கள். ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌனிஷாக அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. எடுத்துடலாம். எல்லா மாவுக்கும் நீங்கள் இதே மாதிரி குழிப்பணியாரம் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம தக்காளி தொக்கு, கார சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே வெள்ளை சோளத்தை வச்சு குழிப்பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.